Sir, good evening, sir. Good evening, sir. Good evening, sir.
வந்து இருக்குடா சாக்கோ பாரு சொல்லு நீயும் போனா கோனு கோனு அவர் வச்சிருப்பாரு, எல்லாருமே வச்சிருப்பாங்க. தவிட தவிட தவிட
எழுபத்தி ஏழாவது ஆண்டு பிறந்த நாள் விழாவை நமது ஒன்னாவது வார்டு மகளிர் வடக்கு பகுதியினுடைய மகளிர்கள் அனைவரும் சேர்ந்து இந்த விளையாட்டு போட்டிகளும் மகளிர்கள் போட்டியும் துவங்கியிருக்கிறார்கள். இதற்கு நமது சிறப்பு விருந்தினராக நமது இந்த விழாவுக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் திரு எல் ஆர் செழியன் அவர்கள், தாம்பரம் மத்திய பகுதியினுடைய கழக செயலாளர் அவர்களும், சிறப்பு விருந்தினராக நமக்கு குத்துவிளக்கை ஏற்றி பிரைசுகளை கொடுக்க வந்திருக்கும் நமது கழகத்தினுடைய செங்கற்பட்டு மேற்கு மாவட்டத்தினுடைய கழக செயலாளர் அண்ணன் சிட்லப்பாக்கம் சார் ராஜேந்திரன் அண்ணன் அவர்களும், பிஏபிஎல் எக்ஸ் எம்பி அவர்களும், முன்னாள் அமைச்சர் டி கே எம் சின்னையா அகில இந்திய எம்ஜிஆர் மன்றத்தினுடைய தலைவர் அவர்களும், தாம்பரம் மத்திய பகுதியினுடைய கழக செயலாளர் அண்ணன் செழியன் அண்ணன் அவர்களும், தாம்பரம் கிழக்கு பகுதியினுடைய செயலாளர் அண்ணன் கூர்த்தன் அண்ணன் அவர்களும், தாம்பரம் மேற்கு பகுதியினுடைய செயலாளர் அண்ணன் கோபிநாத் அண்ணன் அவர்களும், செங்கற்பட்டு மேற்கு மாவட்டத்தினுடைய பொருளாளர் அண்ணன் பரசுராம் அண்ணன் அவர்களையும் மற்றும் மாரி அண்ணன் அவர்களும்
ஆ, தொட்டு கும்பிடுங்க.
மோகன்ராஜ் அண்ணன் அவர்களும் அனைவரும் வருக வருக என்று வரவேற்று இந்த சிறப்பான நிகழ்ச்சியை
அங்க நில்லு, சார் கூட நில்லு, நில்லு.
அவர்களுடன் சேர்ந்து நமது பகுதியுடைய மகளிர்கள் குழந்தைகளுடன் சேர்ந்து சிறப்பாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்பதை உங்களை அனைவரையும் வருக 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 என்று வரவேற்று, இங்கு வந்திருக்கும் தாய்மார்கள் குழந்தைகளுக்கு அனைவரும் வருக வருக என்று வரவேற்று இந்த நிகழ்ச்சியை குழந்தைகள் ரொம்ப நேரம் காத்துக் கொண்டிருப்பதனால் மிக விரைவில் இந்த நிகழ்ச்சியை முடிக்க இருக்கிறார்கள். ஆகையால் அனைவரும் இன்னும் சிறிது நேரத்தில் இந்த பிரைஸைகள் கொடுக்க ஆரம்பித்து விடுவார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் வருக வருக என்று வரவேற்கிறேன்.
மாலை வணக்கம். மக்களால் நான், மக்களுக்காகவே நான். Thank you. U K G.
பகுதியுடைய மகளிர் அணி செயலாளர் ஜெனிபர் அண்ணன் ஜெனிபர்.
அனைத்து துறைகளிலும் இன்று பெண்கள் கால் பதிக்காத இடமே இல்லை என்பதில் சிறிதளவும் ஐயமில்லை. இருப்பினும் இன்று நாம் உண்ணும் உணவு முறையானது சரியாக இருப்பதில்லை. பல்வேறு உடல் உபாதைகளுக்கு நாம் அடிமையாகி உள்ளோம். இவற்றிலிருந்து மீண்டு வர ஒரே ஒரு தீர்வு மன அமைதியும் உடல் சுறுசுறுப்பும். ஆகவே அதை எவ்வாறு என்பதை எடுத்து கூறவே நம் யோகா மாணவிகள் செல்வி ஜாதிரா, செல்வி சிவானி, செல்வி ஈசா மற்றும் செல்வி ஜோசிகா அவர்கள் வருகை தருகிறார்கள்.